வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 26/12/2024 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனல்லேருந்து ஒரு 2 நாளாக வீடியோ அப்லோட் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா சொந்த காரணங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருந்தது. ஊரில் வந்து திருவிழா வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலும் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுத்தடுத்த நாள் டெய்லி வீடியோ வரும். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும், அதாவது வடக்கு வங்கக்கடலில் தமிழகத்தை ஒட்டி நீடித்து வரும் அந்த காற்று சுழற்சியான தாழ்வு பகுதியானது தொடர்ந்து அதே இடத்தில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக வட தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் உள் மாவட்டங்களில் நல்ல மழையை பெய்து வருகிறது. அதாவது வடக்கு உள் மாவட்டங்களில் இந்த சுழற்சியானது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்தை மேலும் ஒட்டி கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கரை கடக்கும்னா செயலிழந்து கரை கடக்கும். ஏற்கனவே காற்று அந்த அளவுக்கு இருக்காது, புயல் மழை போல இருக்காது. சும்மா சாதாரண காற்றானது லேசான மணிக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது உள் மாவட்டங்களில் இது கரை கடந்து காற்று சுழற்சியாக சென்றாலும் செல்லும் இடத்தில் ஆங்காங்கே மழை கொடுத்து கொண்டு தான் செல்லும். அதாவது ரொம்ப கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு கனமழை ஒரு 10 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு சில இடங்களில். அநேக இடங்கள் மிதமான முதல் லேசான மழை மேலே பெய்யும். அது கடந்து செல்லும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் ஒரு நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த சுழற்சி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து ஒரு 10 நாட்களாக, ஒரு வாரத்திற்கு மேலாக வங்கக்கடலை சுழன்று கொண்டு தற்போது தான் அது எல்லை சேரப்போகிறது. இது சென்றாலும் மேலும் தமிழகத்தை நோக்கி மேலும் ஒரு சுழற்சியானது வருகிறது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா புது வருட பிறப்புக்கு அடுத்து, அதாவது 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 31ஆம் தேதி அந்த தேதிகளில் இலங்கையை ஒட்டி தென் தமிழகம் குமரிக்கடல் வழியாக ஒரு சுழற்சியானது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தீவிரத்தன்மை ஆராய்வில் இருக்குது, பார்த்துக்கலாம். அப்படி காற்று சுழற்சியாக ஒரு தாழ்வு பகுதியாக வரும் பட்சத்தில் தென் தமிழகம் மற்றும் கடலோர பகுதிகளில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாத இறுதியில், அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில். அப்படி மழை பெய்தால் தொடர்ந்து மழை இருக்குமா, எப்படி மழை இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடலோர பகுதியில் ஒரு நல்ல மழையை உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். அதாவது டெல்டா மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் நல்ல மழையும், அதற்கு அடுத்தே உள்ள மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை, சில இடங்களில் சற்று கனமழை அளவு பெய்யலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. இந்த மழையானது தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்காது. ஏன்னு கேட்டால் தாழ்வு பகுதியானது தமிழகத்தை ஒட்டி வராமல் குமரிக்கடல் வழியாக செல்வதன் காரணமாக ஈரப்பதமான காற்றை ஈர்த்தாலும் அது அந்த நிகழ்வானது அருகில் இருந்தால் அதிகமான ஈரப்பதத்தை ஈர்த்து தமிழகத்தில் மழை கொடுக்கும். இது வந்து குமரிக்கடல் வழியாக செல்வதன் காரணமாக அந்த அளவுக்கு ஈரப்பதமான காற்றை ஈர்த்தாலும் தமிழகத்தில் அந்த அளவுக்கு மழை இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். இருந்தாலும் மழை இருக்கும், பெரிய அளவு மழை, அதாவது போன தடவை பெஞ்சது இல்லை 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்களில் அவ்வளோதான் இருக்க வாய்ப்பில்லை. மழை இருக்கும், கனமழை எப்படி எப்பயும் போல இருக்கும் பார்த்தீங்கன்னா, கனமழை மிக கனமழை அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம். அதீத கனமழைக்கு வாய்ப்பு மிக குறைவு தான். இது தீவிரத்தன்மையை பார்த்து தான் நம்ம மழையின் தீவிரத்தை நம்ம சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ மாடல்ஸ் வந்து மாறி மாறி காமிச்சிட்ருப்பாங்க. இன்னும் ஒரு வாரம் காலம் இருக்கிறது, வரட்டும். அது தமிழகத்தை நெருங்கி வரும் பட்சத்தில் அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். தமிழகத்தை ஒட்டி நிகழ்வு, அதாவது இலங்கையை ஒட்டி குமரி கடல் மன்னார் வளைகுடா வழியாக வந்தால் இந்த நிகழ்வானது போன மாதிரி ஒரு 50 சென்டிமீட்டர் மழைக்கு, 50 சென்டிமீட்டர் இல்லை என்றாலும் ஒரு 20-30 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் பிரச்சனை. அதாவது எப்படின்னா மழையின் தீவிரத்தன்மை பார்த்து தான் நம்ம எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். அதாவது அந்த நிகழ்வின் தீவிரத்தன்மையை பார்த்து தான். அது நிகழ்வு வந்து மேற்கு நோக்கி நகர நகர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். அடுத்து வட தமிழகத்தின் மழை வாய்ப்பு மிக குறைந்துவிடும். ஏன்னு கேட்டால் இந்த நிகழ்வானது தெற்கு நோக்கி, அதாவது குமரி கடலை நோக்கி நகரும் காரணமாக டெல்டாவுக்கு கீழே தான் அதிக மழை இருக்கும். வட தமிழகத்துக்கு மழை குறைவாகத்தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள் அங்கங்கே லேசான மிதமான மழை எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களில் உள் மாவட்டங்கள் மழை வாய்ப்பு மிக குறைவாகத்தான் இருக்கும். தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இந்த அடுத்த சுற்று மழையானது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை அறிக்கையில் வேற மாற்றங்கள் இருக்கிறதான்னு பார்த்து சொல்லலாம். தற்போது உள் மாவட்டங்களில் பெய்து வரும் மழையானது, அதாவது இந்த வடக்கு உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே நல்ல மழை பெய்து வருகிறது. வேலூர் போன்ற மாவட்டங்கள், திருவண்ணாமலை போன்ற மாவட்டம், காஞ்சிபுரம் போன்ற ஒரு மழை பெய்து கொண்டிருக்கிறது. இது உள்ளே நகர நகர மழையானது பரவி உள் மாவட்டங்கள் வரை பரவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கிறது பரவி மழை பெய்தாலும் அடுத்த சுற்று மழையானது இருக்கிறது. மேலும் ஒரு சுற்று மழை இருக்கிறது. அது எந்த அளவுக்கு தீவிரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை அறிக்கையில் பார்க்கலாம்.